தமிழக பாஜகவில் நாளுக்கு நாள் உட்கட்சி மோதல் அதிகரித்து வருகிறது. அந்த வகையில் முன்னாள் தலைவர் அண்ணாமலை ஆதரவாக ஒரு பிரிவினரும் தற்போதைய தலைவர் நயினார் நாகேந்திரனுக்கு ஆதரவாக ஒரு பிரிவினரும் செயல்பட்டு வருகிறார்கள். இந்த நிலையில் தமிழக பாஜகவில் பல்வேறு பிரிவுகளுக்கும் நிர்வாகிகள் நியமிக்கப்பட்டுள்ளனர். இது தொடர்பாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், நயினார் நாகேந்திரனின் தனது மகன் நயினார் பாலாஜிக்கும் விளையாட்டு மற்றும் திறன் மேம்பாட்டு பிரிவின் அமைப்பாளர் என்ற முக்கிய பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. இதேபோல் ஆன்மீக மற்றும் கோவில் மேம்பாட்டு பிரிவுக்கு பிரபல ஜோதிடர் செல்வி, கலை மற்றும் கலாச்சார பிரிவுக்கு பெப்சி சிவகுமார், வழக்கறிஞர் பிரிவுக்கு குமரகுரு, தொழில்துறை வல்லுநர் பிரிவுக்கு சுந்தரராமன், மருத்துவ பிரிவுக்கு பிரேம்குமார் அமைப்பாளர்களாக நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். இந்த நிர்வாகிகள் பட்டியலில் அண்ணாமலை ஆதரவு நிர்வாகிகளுக்கும் பதவி ஒதுக்கப்படவில்லை என கூறப்படுகிறது. இந்த நிலையில் இது தொடர்பாக பாஜக நிர்வாகி அலிஷா அப்துல்லா வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், நான் பாஜகவில் இணைய அண்ணாமலை மற்றும் Modi க்காக மட்டுமே இணைந்தேன். ஏனென்றால் அவர்களின் பார்வை மிகவும் தெளிவாக உள்ளது. கட்சியில் மதமில்லை, சாதி இல்லை, வெறும் கடின உழைப்பு மட்டுமே போதும். ஆனால் பாஜக நிர்வாகிகள் பட்டியல் தொடர்பான அறிவிப்பு இந்தியாவின் புகழ்பெற்ற விளையாட்டு ஆளுமையான எனக்கும் இதை பார்ப்பது மிகவும் வருத்தம் அளிக்கிறது. இந்த கட்சிக்காக நான் 3 ஆண்டுகள் இரவும் பகலும் கடுமையாக உழைத்துள்ளேன். ஆனால் துரதிருஷ்டவசமாக கட்சியில் 12 ஆண்டுகள் இருக்கும் திரு கேசவ விநாயகம் எந்த நன்மையும் செய்யவில்லை. எனது வேலையை முன்வைத்த போது அவர் என்னை அவமதித்து வெளியேறினார். பாஜகவில் முஸ்லிம்களுக்கு இடமில்லை என்பதை நிரூபிக்கிறது. எனது கடின உழைப்பு அனைத்தும் அழிக்கப்பட்டது வருத்தம் அளிக்கிறது. 28 நிர்வாகிகளில் ஒரு கிறிஸ்தவர்களோ முஸ்லிம்களோ இல்லை என அலிஷா அப்துல்லா வேதனையோடு பகிர்ந்துள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.